வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அன்ன வரன்முற நேரும் அகலங்களாய அறவும் திண்ணன் கெடில புனலும் உடையாரொருவர் தமர்நாம் உடையாரொருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
1800 ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில், பழைய கோவில். அது வந்து ரொம்ப சீர்.
இல்லை.
இதோட 4 கும்பாபிஷேகம் ஆகிட்டு ஒரு வேலை கிடையாது.
மகிழ்ச்சியா.
4 கும்பாபிஷேகம், இப்போ 5வது கும்பாபிஷேகத்துக்கு பணம் போட்டிருக்காங்க. கும்பாபிஷேகம் வாழ்வு தான், வேறு யார்ட்டையும் 10 பைசா வாங்க மாட்டாங்க. அதுக்குன்னு இந்த செட்டியார் 100 வேலி வாங்கி வச்சுட்டு போயிட்டார். நம்ம அப்போ தான்டா மதிப்பு அந்த ஊரில், நம்ம யார்ட்டையும் கை நீட்டக்கூடாதுன்னு செல்லூரில் 60 வேலி, மன்னார்குடியில் 30 வேலி, இந்த தஞ்சாவூர் போகிற பாதையில் இந்த ஒளிமதி கலரின்னு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே 10 வேலி, 100 வேலி அவர் சொந்த பணம். அந்த அதனுடைய வரவு செலவுலாம் அவ பங்கு இதுக்குள்ளே தான் இருக்கும். கோயிலுக்கு 100 வேலி இருக்குது.
ஓ.
சோழ ராஜாக்கள் எழுதி வச்சது சோழ 100 வேலி கோயிலுக்கும் இருக்குது.
இருக்கு.
இதுக்கு இந்த ஏரியாவிலே சேங்கல் இருக்குது. உண்டியல் வருமானமே தேவையில்லை இந்த கோயிலுக்கு. இருக்கிற சொத்தே போதும், அவ்வளோ சொத்து இருக்குது.
ஐயா பாடல் பல
பாடல் ஞானசம்பந்தர் பாடலுங்க, 113வது சமம்.
பாடல்.
வாங்க. இந்த பாருங்க, பஞ்சாரண்யத்தில் அர்த்தஜாம கஷேத்திரம். 5 ஊர் தரிசனம் பண்ண வர்றார் ஞானசம்பந்தர். திருக்கருகார் உஷகாலம் பண்ணுறார், கவலிகநல்லூர் காலசந்தி பண்ணுறார், ஹரித்வாரம் உச்சிக்காலம் பண்ணுறார், ஆலங்குடி சாயட்சை பண்ணுறார். அர்த்தஜாமத்துக்கு இந்த ஊருக்கு வர்றார். வரும்போது இந்த 4 ஊர் ஆற்றுக்கு அக்கறையில் இருக்குது, இந்த ஊர் மாத்திரம் அக்கறையில் இருக்குது. இக்கரைக்கும் அக்கறைக்கும் ஓடம் போயிட்டு இருக்குது. இவ தரிசனம் பண்ணிட்டு சாயத்தை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இருட்டி போயிடுறது. ஓடக்காரன் ஓடத்தை கட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறான். ஆற்றுல எல்லாம் வெள்ளப்பெருக்கு எடுத்து போகிறது. அடியார்கள் அக்கறையில் நிற்கிறாங்க. இங்கேயோ அத்தியாம பூஜைக்கு வரணும், தீபாரணம் பார்க்கறதுக்கு வரணும், தரிசனத்துக்கு. அக்கறையில் ஒரு ஆலயம் இருக்குது, வைப்பு ஸ்தலம். சிவபெருமான் ஒண்டி தான். அவர் பேரே நம்பர் சுவாமின்னு. அவர்கிட்ட போய் அடியார்கள் எல்லாரும் முறையிடுறான். இது மாதிரி நான் அக்கறைக்கு தரிசனத்துக்கு அத்தியாமத்துக்கு போகணும், ஓடக்காரன் ஓடத்தை கட்டிட்டு போயிட்டான், ஆற்றுலேயே ஜலம் வெள்ளப்பெருக்கு எடுத்து போகிறது, எப்படி போகிறது, போகிறதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணுங்கிறார். உடனே அவர் பரமேஸ்வரன் சொல்கிறார், ஓடத்தை கட்ட விடுத்து விடு, அடியார்களை உட்கார சொல்லு, நீ உன்னுடைய தேவார பாடலை நாவலமே கோலா கொண்டு வந்து நாவினால் வர்ற பாட்டை 10 கோலா நினச்சி 11 பதியம் பாடு, ஓடம் அக்கறைக்கு போய் சேரும். அப்படியே அத்தியாம தரிசனம் பண்ணிட்டு கடமுகத்துக்கு மறுநாள் போயிடலாம் அப்படிங்கிறார். உடனே ஒரு ஞானசம்பந்தருக்கு ஆனந்தம் தாங்கல. சரி ஓடத்தை அறுத்து வர்றார். அடியார்களை உட்காந்து நின்னுன்னு பாடுறார் இவர். கொட்டமே கமலும் கொள்ளும் போதோர் நட்டமாடிய நண்பனை உண்க செல்ல உந்துக சிந்தையாத்தோட நல்குமார் அருள் அம்பனே. ஓடம் வந்து அணையும் கொள்ளும் போதோர் ஆடல் பண்ணி இது மாதிரி ஒவ்வொரு பாட்டாக பாடுறார். 10 பாட்டு பாடுறார். ஓடம் கரைக்கு வரமாட்டேங்கிறது. கடைசி பாட்டு மன கஷ்டத்தோடு பாடுறார். கொன்றைசே சடையான் கொள்ளும் போதும் நன்று காழியும் ஞானசம்பந்தான். நான் சீர்காழிலேயும் தரிசனம் பண்ணுறேன் இறைவா, என்னை சோதனை பண்ண நான் எப்படி வந்து உன்னை அடையிறது அப்படிங்கிற. உடனே பாதி ஆத்திலே காட்சி கொடுத்துட்றார். ரிஷபாரூடமாக காட்சி கொடுத்து அடியார்களை அழிச்சுன்னு வர்றார் பரமேஸ்வரன் பார்வதி. அழிச்சிட்டு வந்து கோவில ராத்திரி தங்க சொல்லி, ஏன்னா அவளுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டோன்னு அந்த அர்த்தயாம பூஜையை மறுநாள் காலம்பரை அவருக்காக 8 மணிக்கு தரிசனம் பண்ணிட்டு மாயாவன் கடமுகத்துக்கு வர்றாரு. அப்படியே திருவிழாவை 1800 ஆண்டாக நடந்துருக்கு. இந்த அர்த்தயாம பகலில் எங்கேயுமே கிடையாது. இந்த இவருக்காக தான் ஞானசம்பந்தருக்காக ஒரு நாள் அந்த திருவிழாவை அந்த ஊரில் ஓட திருவிழான்னு பேர் தான்.
ம். ஓடத் திருவிழா.
ஓடத் திருவிழா.
3 நாளைக்கு, முத நாளைக்கு தீர்த்தம், மறுநாளைக்கு பிரதம அன்னைக்கு ஓட திருவிழா, மறுநாளைக்கு காட்சி கொடுக்குறது. 3 நாள் திருவிழா அது.
ஓ.
அருமை.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
வாங்க.
பச்சி.
கண்டு கண்ட பேச்சு யானையை தூக்குதே.
யானையவே கழுகு கோழி குஞ்சு, கோழி குஞ்சு தூக்குற மாதிரி யானையை தூக்கிட்டு போய் இது சாப்பிடும்.
ரெண்டு கழுத்து இருக்காங்க இருக்கு.
ம். இது வந்து இதுல பிரான்மலையில இதை பத்தின ஒரு ஓவியம் வந்து புகழ்பெற்ற ஓவியம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
பிராணி மலையா?
பிரான்மலையில,
எங்கெங்க பக்கத்துல?
பிரான்மலைன்னு ஒரு இடம்.
ஓ.
அண்ட அண்டர் அண்ட பச்சி அப்படின்னு பேர். அந்த பக்கம் என்ன இருக்கு? அது சம்பந்தமான சிற்பம் என்ன இருக்கு? என்ன இருக்கு?
சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதால் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பால் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகத்தின் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோதன் பூங்கழல்கள் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயை பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலையடி போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற ஆதலால் சிந்தைய மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுவதும் ஓய உரைப்பான். கண்முதலாய் தன்கருணை கண்காட்டா வந்தெய்தி என்னதற்குள் எட்டா எழில்கழலெறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விலங்கொலியாய் எண்ணிருந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சோர் பொல்லா வினையினும் புகழ்மாறு ஒன்று அறியேன். புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேகணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இந்த தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுந்தேனே எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். ஒய்யாய் என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விடபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. வெய்மையாய் தனியாய் ஏமனமாய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞான மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல் விளக்கும் நல்லறிவே ஆக்கும் அளவு இறுதியில்லா அனைத்து உலகுக்கும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ் வைப்பாய். நாற்றத்தின் சேயா நாணயனே மாற்ற மனம் கழிய நின்ற மறையானே. கறந்தவால் கண்களோடு நெய்கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏந்த மறந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினை தன்னை மறைத்திட மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிறினால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு முடி மலம் சேறு உண்போது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையா செய்யா விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தன் மேலில்லா சிறியாருக்கு நிலந்தன் மல்வர் வந்தருளி நிழல்கள் காட்டி நாயர் கடந்த அடியாருக்கு தாயச் சிறந்த தயானனே தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடையே தேசனே தென்னாரமத சிவபுராணமா பாசமா பற்றெழுத்து பாரிக்கும் மாரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடா பேராத நின்ற பெருங்கருணையே பேராரே அளவில்லா பொன்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆறுயிர் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையமா அல்லையமா ஜோதியனே துன்னுரிலே தோற்ற பெருமகனே ஆதியனே அந்த நடுவாகி இழுத்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே. கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டொருவர் தம் கருத்தில் நோக்கரியோ நோக்கோ நுணுக்கரியோ நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வல்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரியார் பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்ற ஒளிச்சுடராய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தில் வந்து வெவ்வேறே வந்தறிவான்.
தோற்றனே தோற்ற தெளிவை என் சிந்தனையில் ஊற்றினே உன்னார் அமுத உடையானே வெற்றி விகார விடம்பின் உள்கிடப்ப ஆற்றின மையா அரணே ஓ என்று சொல்லிற்கு அறியானே சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவா சொல்லுவா செல்வபுரத்தில் உள்ளோர் பல்லோர்க்கும் எந்த பணிந்தது. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.
செவியன் விடை ஏறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
உடம்பு கோயில் கட் பண்ணிடலாம்ண்ணா.
ஆ okay okay.
நேஸ்டியும்.
ம்.
ஏன்னா அப்போ தான் ஒரு இப்போ கிளம்புனாலே ஒரு அரை மணி நேரம்.